Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ராதா நடித்த எட்டு படங்களை பற்றி பார்த்துடலாங்க. ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, எட்டு படங்கள் நம்ம விஜயகாந்த் கூட ராதா நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் நடிச்சிருக்கிறாப்புல, எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்னென்ன கேரக்டரில் நம்ம ராதா வந்து நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ராதா நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் வேங்கையின் மைந்தன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி நடிச்சுக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராதா வந்து மோகனுடைய ஒய்ஃபாக நடிச்சுக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஊர்வசியும் நடிச்சுக்காப். இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து பாம்பாட்டி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை சங்கர் கணேஷ் தான் இசையமைச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் அம்மன் கோவில் கிழக்காலே அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ராதா நடிச்சுக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே கண்மணி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து சின்னமணி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ஆர் சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசை அமைஞ்சிருக்காப்புல. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டுங்க. பாட்டெல்லாம் செம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கும் நம்ம ராதாவுக்கும். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் மனக்கணக்கு அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து நம்ம ராதா வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சரத்பாபுக்கு ஒய்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. இதில் அம்பிகா நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து ராமனு அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை ஆர் சி சக்தி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சுக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராதா வந்து மீனா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கே ரங்கராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா வந்து வேணி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சுக்காப்புலங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் உழவன் மகன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புல. சின்னத்துறை சிவா அப்படிங்கிற கேரக்டரில் சின்னத்துறை அப்படிங்கிற கேரக்டருக்கு நம்ம ராதிகா வந்து ஜோடியாக நடிச்சுக்காப்புல. நம்ம ராதா வந்து சிவா அப்படிங்கிற விஜயகாந்துக்கு ஜோடியாக செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் அரவிந்த் ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து மனோஜ் இசை அமைச்சுக்காப்புலங்க. ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து நம்ம ராதா வந்து ஷீலா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்புல.
இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து மிசல் ராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் மணிவண்ணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை கங்கை அமரன் இசையமைச்சிருக்காப்புலங்க. எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் மீனாட்சி திருவிளையாடல் அப்படிங்கிற படம் தாங்க. இது ஒரு பக்தி படங்க. இந்த படம் இந்த படத்தில் நம்ம ராதா வந்து மீனாட்சி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து லார்டு சுந்தரேஷர் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ராதா வந்து எட்டு படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த எட்டு படங்களில் ஆறு படங்களில் ஜோடியாகவே நடிச்சிருக்காப்புல நம்ம விஜயகாந்த் கூட. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் ராதா செம சூப்பராக பெஸ்ட்டாக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.